இப்போ நம்முடைய முதல்வர் என்ன பண்றாரு? படிக்கிற பிள்ளைய கல்லூரியில் போறதுக்கு மாதந்தோறும் 1000 நான் கொடுக்குறேன், படி படிங்கிறாரு. இதே 12வது முடிச்சவொடனே ஒன்றிய அரசு என்ன சொல்லுது தெரியுங்களா? உனக்கு 1 லட்சம் ரூபா தர்றேன், ஜாஸ்தி கொடுக்குறான்ல. வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு விளம்பரம் கொடுத்துருக்கிறாங்க. அரசு மருத்துவமனைக்கு நிகரான வசதிகளுடன் ஒரு தனியார் மருத்துவமனை. சொல்லி பாடுறா, உன் மாநிலத்தில் எதுலையாவது ஒன்று இருக்குமா? காலையில் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு நாங்கள் உணவை வழங்குவோம் என்று தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு அதன் அடிப்படையில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சொன்னதை போல செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அக்லி காடியெல்லாம் வேணாண்டா இனிமே எங்களுக்கு. எவ்வளவு காலத்துக்கு தான் நாங்கள் இந்த அக்லி காடியிலே போறது? அழகான தமிழ்நாட்டு ரயில் இனிமேல் இந்த மண்ணில் ஓடும். அடுத்தடுத்து பாரு, தமிழ்நாட்டிலே இருந்து நாங்கள் பிளைட்டு வரைக்கும் கொண்டு போய் விடக்கூடிய நிலைமைக்கு இந்த அரசு தமிழ்நாட்டை முன்னேற்றி செல்லும். இந்தியா முழுக்க 543 எம்பிக்கள் இருக்கிறாங்க. அதில் 40 பேர் நம்ம ஆளு தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிறான். இதில் எந்த எம்பிக்கு பின்னாடி ஜாதி பேர் இல்லையோ அந்த எம்பி தமிழ்நாட்டுக்காரர்னு சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு அடையாளத்தை நாம் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். உசிலம்பட்டியிலும் தருமபுரியிலும் பெண் சிசு கொலைகள் ஏராளமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெரிய கஷ்டமா? அப்போது கலைஞர் சொன்னார், நான் தரேன் உனக்கு காசு, பிள்ளை 8வது வரைய ஸ்கூலுக்கு அனுப்பு, அனுப்புனீன்னா கல்யாணம் பண்ணும்போது நான் காசு தர்றேன். 8வது போயிருச்சு, 8வதோட நிப்பாட்டிட்டான். 8ஆம் வகுப்பு வரை படித்தால் 5000, 10ஆம் வகுப்பு வரை படித்தா 10,000, 12ஆம் வகுப்பு வரைய படித்தா 25,000 தர்றேன் உன் திருமணத்துக்குன்னாரு. ட்ரெயினை எல்லாம் என்ன பண்ணிட்டான், அதானிக்கு அம்பானிக்கு இன்னைக்கு வாடகை கூட்டலாம் முடிவு பண்ணிட்டான். அத்தனை ரயில்வே நிலையங்களையும் இன்னைக்கு எல்லாருக்கும் தனியார் மயமாக்கலாம்னு முடிவு பண்ணிட்டான். இனிமே போகணும்னா ரயில்வே கட்டணம்லாம் பெரிய அளவுக்கு உயரப்போகுது. தமிழ்நாடு அரசு என்ன செய்திருக்கிறது? அருமை தோழர்களே, நீங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் இன்றைக்கு அவன் அடி வாங்கிட்டே இருக்கிறான். சென்னைக்குள்ள MRTS இருக்கு, மெட்ரோ ரயில் டிரான்ஸ்போர்ட் இங்க வந்துருச்சு. ரயில்வே துறைனா எந்த துறை? ஒன்றிய அரசினுடைய துறை. அதை தமிழ்நாடு அரசு தொடங்கக்கூடாது, ஒரு மாநில அரசு செய்யக்கூடாது. இதான அரசியல் சட்டம். RRTS Tamil Nadu அரசு கொண்டு வரோம். சென்னையிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் ரயில் விடுறேன், சென்னையிலிருந்து வேலூரை தாண்டி ரயில் விடுறேன், 160 கிலோமீட்டர் வரைக்கும் நான் ரயில் விடுறேன். நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு அரசனுடைய ரயில் ஓடும். உலகத்தில் குட்டி குட்டி நாடெல்லாம் விமானம் தனியாக சொந்தமாக ஏர்வேஸ் வச்சிருக்குங்க, ஏர்லைன்ஸ் வச்சிருக்கு. இங்க இருந்த ஒரே ஒரு ஏர்லைன்ஸ் அந்த ஏர் இந்தியாவே இன்னைக்கு வித்துப்டியில டாட்டாவுக்கு. இனிமே உன்னை நம்பி நான் போக முடியுமா? தமிழ்நாடு அரசு கொண்டு வரும் எதிர்பாருங்கள். அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு அரசு சொந்தமாக ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை தமிழ்நாடு ஏர்லைன்ஸ் என்று அனுப்பும். உலகம் முழுக்க தமிழ் கொடி பொறித்து தமிழ் என்கிற எழுத்தோடு எங்களுடைய விமானம் வான்வெளியிலே பறக்கும்.